வணக்கம். அறம் வாழ்க, வளம் பெறுக. ஆன்மீகமே ஆரோக்கியம், ஆரோக்கியமே ஆன்மீகம், ஆன்மீக ஆரோக்கியம். வாழ்க வாழ்க. நாம் பாவப்பிரளயம் என்ற ஒரு தொடரிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த பாவங்கள் எப்படி வருகிறது என்பது சஞ்சீதம், ஆகாமியம், பராரத்தம் என்பதிலே பார்த்தோம். இந்த மூன்று பாவங்களும் மூன்று நோய்களாக மாறுகிறது. அது கரும வினை. ஆனால் வினை இரண்டு தான். ஒன்று நல்வினை, இன்னும் ஒன்று தீவினை. அப்படி என்றால் என்ன என்றால், எந்த விஷயத்தை நாம் எந்த பொருளுக்குள்ளே நாட்டம் இருக்கிறதோ அந்த பொருளை நாம் ஈர்க்கும் பொழுது அதுவா இதுவாக இருக்குமா, அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா என்ற ஒரு சந்தேக நிலையிலே ஒரு கம்பேர் பண்ணுறோம் பாருங்க, அந்த நிலையில தான் இந்த பாவங்களும் இயங்குகிறது என்பதில் நீங்கள் உறுதி கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே இந்த உடலில், இந்த சடம் என்ற உடலிலே இந்த உயிர் இயங்குகிறது. இந்த உயிர் போய்விட்டால் இது கட்டையாக ஆகிவிடுகிறது. அப்போ இந்த கட்டைக்கு தேவையான சட்டையை மட்டும் போடுகிறீர்கள். அப்புறம் அந்த சட்டைக்கு சட்டையை அழகழகாக போடுறிய, அப்புறம் லிப்ஸ்டிக் போட்டுக்கிறிய, நெயில் பாலிஷ் போட்டுக்கிறிய. இப்போ ஆண்கள் நல்லா ஹேர் கட்டிங் பண்ணிக்கிறாங்க, நல்லா அழகழகாக எல்லா பெயிண்ட்டும் அடிக்கிறிய, உடம்புல நிறையா எதோ போட்டு பாலிஷ் பண்ணிக்கிறிய. அப்போ இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிறது சரிதான். ஆனால் உள்ள இந்த உடல் சொல்லுவதை நீங்கள் கேட்க வேண்டும். உடல் என்ன சொல்கிறது? பசியை சொல்கிறது, பசி என்ற உணர்வை சொல்கிறது, தாகம் என்ற உணர்வை சொல்கிறது. இப்போ கழிவு மலம் என்ற ஒரு உணர்வு, மலம் போவதற்கு ஒரு உணர்வு இருக்கிறது சொல்கிறது. அப்புறம் யூரின் போவதற்கு ஒரு உணர்வை சொல்கிறது. அதன் பிறகு பசி தூக்கம் வருவதற்கு ஒரு உணர்வை சொல்கிறது. இந்த அஞ்சு பசி, தாகம், தூக்கம், யூரின், மோஷன். அப்போ இந்த ஐந்து நிலையையும் உணர்த்தினால்தான் உணரப்படுகிறீர்கள். அப்போ இதில் எல்லாத்தையும் பாருங்கள், என்னென்னதையெல்லாம் நீங்கள் கவனிக்கிறீங்கன்னு பாருங்கள். இந்த பாவத்தினுடைய இயக்கம் என்னென்னவெல்லாம் கவனிக்கிறீங்க. பசியை கவனிக்க, பசிக்கவே மாட்டேங்குதுங்கிறிய, அப்புறம் தூக்கம் வர மாட்டேங்குதுங்கிறிய.
அப்புறம் மோஷனே போக மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்க. அப்புறம் யூரின் சரியாக போக மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்க. ஆனால் நீங்கள் யாராவது தாகம் எடுக்க மாட்டேங்குதுன்னு எங்கேயாவது கவலைப்பட்டு இருக்கிறீர்களா? நல்லா யோசிங்க. தாகம் எடுக்க மாட்டேங்குது நம்மளுக்குன்னு கவலைப்பட்டு இருக்கிறீர்களா? இல்லை. இந்த தாகத்தை உணர்ந்து விட்டால் இந்த நான்கும் அதிலே ஒடுங்கிவிடும், சமமாகிவிடும். இந்த தாகத்தை நீங்கள் நன்றாக உணர்ந்து அப்பப்போது இந்த நாக்கை ஈரப்பதத்துக்குள்ளேயே வைத்துவிட்டால் எந்த நோயும் வராது. இதனுடைய விளக்கத்தை நாம் பிறகு சொல்கிறேன். பாவப்பிரளயம் மீண்டும் தொடரும். வாழ்த்துக்கள். அறம் வாழ்க, வளம் பெறுக.